நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஊரில் உள்ள அருந்ததியர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இருநூத்தி முப்பத்தேழு பார் ரெண்டு சர்வே நம்பர் உள்ள இடத்திலே தொண்ணூத்தி ஏழு சென்ட் இடம் எங்களுடைய முன்னோர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்திலே திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்கி செல்வதற்காக பொதுமக்களுக்காக அருந்ததியர் சமுதாயத்திற்கு மடம் கட்டுவதற்காக உத்தேசித்து தொண்ணூத்தி ஏழு சென்ட் இடத்தை பணம் கொடுத்து வாங்கி கிரயமாக வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலிலே கருப்பன் பகடை, வெள்ளையன் பகடை, சுப்பன் பகடை போன்ற பகடைகள் எல்லாம் சேர்ந்து அதை இந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கு பொது மடத்திற்கு கட்டுவதற்காக பாத்தியப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலிலே செட்டில்மெண்ட் பத்திரம் மூலம் இந்த சமுதாயத்திற்கு பாத்தியப்படுத்த அந்த இடத்தினை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பாக விழிப்புணர்வற்று இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களிலே பட்டியலின மக்களிலே மிகவும் பின்தங்கியிருந்த காரணத்தினால் எங்களுடைய முன்னோர்களை ஏமாற்றி போலியான ஆவணங்கள் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து காலகட்டங்களுக்கு பின்பாக அந்த இடத்திலே பல்வேறு நபர்கள் இந்த இடத்தை ஆக்கிரமித்து போலியாக பத்திரங்கள் மூலம் இன்றைக்கு அந்த இடத்திலே குடியிருந்து வருகிறார்கள். முப்பத்தி மூணு சென்ட் இடம் அந்த இடத்திலே ஆக்கிரமிப்பு கட்டடங்களாகவும் மீதி அறுபத்தோரு சென்ட் இடம் காலி இடமாகவும் இருக்கிறது. இந்த இடத்திலே புதுக்கோட்டையைச் சேர்ந்த புதுக்கோட்டையில் இன்றைக்கு மாவட்ட முதன்மை நீதிபதியாக இருக்கக்கூடிய பூர்ண ஜெயானந்த் என்பவர் ஏழு சென்ட் இடத்தை வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டி இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, இன்னும் ஒன்பது நபர்கள் திருச்செந்தூர் ஊராட்சி ஒன்றிய ஆணையராக இருக்கிற வின்சென்ட், இன்றைக்கு பாஜக கட்சியினுடைய சிவமுருக ஆதித்தன், இன்னும் பாப்பம்மாள் மங்களராஜ், ஞாசரத்தை சேர்ந்த மங்களராஜ், ஞானம் ஜெயசீலி மங்களராஜ் ஆகிய ஒன்பது நபர்கள் இந்த இடத்திலே போலியான பத்திரங்கள் மூலம் ஆக்கிரமித்துள்ளார்கள். நாங்கள் உரிய ஆவணங்களை கொடுத்து இன்றைக்கு அவர்களை பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பின்பாக நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்திலே வழக்கு இன்றைக்கு நிலுவையில் இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டங்களிலே ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களுக்கு பின்பாக இன்றை வரைக்கும் அந்த இடத்திலே போலியாக பத்திரங்களை மாற்றுவதற்கும் வருவாய்த்துறை மூலமாக பட்டாக்கள் ஒன்பது பட்டாக்கள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. அந்த இடத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பேர் ஆக்கிரமித்திருந்தாலும் கூட ஒன்பது பேருக்கு வருவாய்த்துறை நிர்வாகம் பட்டா வழங்கி இருக்கிறது. வழக்கு நிலுவையில் இருக்கிற போது இப்படி வருவாய்த்துறை நிர்வாகம் பட்டா வழங்குவதை கண்டித்து அந்த பட்டாக்களை எல்லாம் ரத்து செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே நாங்கள் முறையிடுவதோடு தமிழக முதல்வருக்கு நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அருந்ததியர் சமுதாய அமைப்புகள் பொதுமக்கள் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை, எங்களுடைய முன்னோர்கள் நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வாங்கி இந்த சமூகத்திற்கு ஒரு மடம் கட்டணும், பொது மடம் கட்டணும் என்று வாங்கி அந்த இடத்தை பொது மடத்திற்காக ட்ரஸ்டி மூலம் பாத்தியப்படுத்தப்பட்ட நிலத்தை இன்றைக்கு அரசியல் பலத்தாலும் அதிகார பலத்தாலும் பண பலத்தாலும் பல்வேறு நபர்கள் ஆக்கிரமித்துள்ளார்கள். அதிலே முதன்மையானவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை நீதிபதி.
என்ன நீங்க அதுலயே திரும்ப திரும்ப வந்தீங்கன்னா எப்படின்னா போடுவோம்.
பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
அது சொல்ல வேண்டியிருக்குல்ல, பல்வேறு நபர்கள் ஆக்கிரமித்துள்ளார்கள்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆகவே இந்த ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றுவதற்கும் தொடர்ந்து இந்த இடத்தை எங்களுக்கு மீட்டு தருவதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவுறுத்த வேண்டும் என்று உங்களிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
பேர் சொல்லுங்க.
துறை நிர்வாகமே,
வருவாய்த்துறை நிர்வாகமே,
திருச்செந்தூரில் திருச்செந்தூரில்
திருச்செந்தூரில் திருச்செந்தூரில்
அருந்ததியர் சமுதாயத்திற்கு
அருந்ததியர் சமுதாயத்திற்கு
அருந்ததியர் சமுதாயத்திற்கு
அருந்ததியர் சமுதாயத்திற்கு
பாத்தியப்பட்ட பாத்தியப்பட்ட
பாத்தியப்பட்ட பாத்தியப்பட்ட
பொது மடத்துக்கு இடத்தினை
பொது மடத்து இடத்தினை
பொது மடத்திற்கான இடத்தினை
பொது மடத்திற்கான இடத்தினை
ஆக்கிரமிப்பு செய்துள்ள
ஆக்கிரமிப்பு செய்துள்ள
ஆக்கிரமிப்பு செய்துள்ள
ஆக்கிரமிப்பு செய்துள்ள
போலியாக பத்திரங்கள்
போலியான பத்திரங்கள்
போலியாக பத்திரங்கள்
போலியாக பத்திரங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நடவடிக்கை எடுக்க வேண்டும் வருவாய்த்துறை நிர்வாகமே
வருவாய்த்துறை நிர்வாகமே,
திருச்செந்தூர் அருந்ததியர் சமுதாய
திருச்செந்தூர் அருந்ததியர் சமுதாயம் பொது மட இடத்தினை ஆக்கிரமிப்பு செய்துள்ள
பொது மட இடத்தினை ஆக்கிரமிப்பு செய்துள்ள ஆக்கிரமிப்பு செய்துள்ள சாதி ஆதிக்கவாதிகள் மீது
ஆக்கிரமிப்பு செய்துள்ள சாதி ஆதிக்கவாதிகள் மீது
சாதி ஆதிக்கவாதிகள் மீது
சாதி ஆதிக்கவாதிகள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.